Tamil Panda Tales வரவேற்கிறோம்.
மலைகளில் ஆழமான மாயமான குகையில் தனது குருவான போதி பேட்ரியார்க்கின் வழிகாட்டுதலில் சன் வுகோங் பல மாய மாற்ற திறன்களை கற்றுள்ளார். சக்தி வாய்ந்தவரான அவர் ஒரு சிறப்பு ஆயுதத்திற்கான தேவையை உணர்கிறார்.
குருவே, நான் பல திறன்களை பெற்றுள்ளேன். ஆனால் ஏதோ ஒன்று போதவில்லை போல் உள்ளது. ஒரு நல்ல ஆயுதம் எனக்கு வீரனாக மாறி மற்றவர்களை காப்பாற்ற உதவுமா?
வுகோங், உண்மையான சாதனை வெளிப்பொருட்களில் இல்லை. உன் இதயமே சிறந்த ஆயுதம். ஏற்கனவே விருப்பப்படி மாற்றம் செய்ய முடியும். நீ ஏன் போதாமையை உணர்கிறாய்?
குருவே, உங்கள் வார்த்தைகளை நான் புரிந்து கொண்டேன். ஆனால் ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதம் இருந்தால் நான் மற்றவர்களை மேலும் நன்றாக பாதுகாக்க முடியுமா மற்றும் அதிக நல்ல செயல்களை செய்ய முடியுமா?
கருணை உள்ள குரங்கு, உண்மையான வலிமை ஆயுதங்களிலிருந்து மட்டும் வருவதில்லை, ஆனால் உண்மையான பாதையை புரிந்து கொள்வதிலிருந்து வருகிறது. பதிவு இல்லாமல் ஆயுதம் பயன்படுத்துவது பேரழிவை மட்டுமே கொண்டு வரும்.
குருவே, உங்கள் போதனைகளை நான் தோல்வியுறச் செய்ய மாட்டேன். அந்த ஆயுதத்துடன் நான் அதை நல்ல செயல்களுக்காகவும் அசுரர்களை வதைக்கவும் நீதியை பரப்பவும் பயன்படுத்துவேன்.
நீ உறுதியாக இருப்பதால் கிழக்கு கடல் டிராகன் அரண்மனைக்கு செல்லுங்கள். அங்கு டிராகன் பொக்கிஷங்களில் நீங்கள் தேடும் ஆயுதத்தை காணலாம். ஆனால் நினைவில் கொள்வது முக்கியமானது உங்கள் ஆன்மாவை வளர்ப்பதே.
நன்றி குருவே. அந்த பொக்கிஷத்தை நான் கண்டுபிடிப்பேன் மற்றும் உங்களை ஏமாற்ற மாட்டேன். உங்கள் போதனைகளை மனதில் கொண்டு கவனமாக நடந்து கொள்வேன்.
இப்போது செல்லுங்கள் மற்றும் உங்கள் இதயத்தை வளர்ப்பதை நினைவில் கொள்ளுங்கள். பொக்கிஷத்தை தேடும் போது உங்கள் ஆரம்ப உறுதியை இழக்காதீர்கள். உலகம் பரந்துள்ளது மற்றும் நீங்கள் கண்டிப்பாக அதில் ஒரு இடம் பெற்றுள்ளீர்கள். சரியான சிந்தனைகளுடன் நீங்கள் இயற்கையாகவே உண்மையான சக்தியை கட்டளை செய்யக்கூடும்.
எதிர்பார்ப்பு மற்றும் உறுதியுடன் நிரம்பிய சன் வுகோங் கிழக்கு கடல் டிராகன் அரண்மனைக்கான பயணத்தை தொடங்குகிறார். இது வெறும் ஆயுதம் தேடும் பயணம் மட்டுமல்ல, சுய கண்டுபிடிப்பு மற்றும் நீதிக்கான பயணம் என்பதை அவர் அறிவார். தனது குருவின் அறிவுரையை பின்பற்றி சன் வுகோங் கிழக்கு கடலின் ஓரத்தில் வந்தடைகிறார். அவர் கரையில் நின்று புரளும் அலைகளை நோக்கி முன்னேற்றத்திற்கான ஆவலுடன் பார்க்கிறார்.
குருவே, டிராகன் அரண்மனையில் பொக்கிஷங்கள் உள்ளன என்று கூறினார். பார்ப்போம். கிழக்கு கடல் டிராகன் அரண்மனையே, உனது பொக்கிஷங்கள் என்னை திருப்திப்படுத்துமா? எனக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதம் தேவை.
உங்கள் மாண்புமிகு ஒரு உயிரினம் அனுமதியின்றி அரண்மனைக்குள் நுழைந்துவிட்டது.
என்ன உயிரினம்? யார் இந்த டிராகன் அரண்மனைக்குள் நுழைவதற்கு துணிந்து விட்டார்கள்? இது எங்கள் டிராகன் ராஜாவின் வீடு, வெறும் யாரும் நுழைய முடியாது.
தயவு செய்து டிராகன் ராஜாவே, கோபம் கொள்ளாதீர்கள். நான் எந்த தவறும் செய்ய வரவில்லை. டிராகன் அரண்மனையில் விலைமதிப்பற்ற பொக்கிஷங்கள் உள்ளன என்பதை கேள்விப்பட்டு நான் அவற்றை காண வந்தேன். நான் உங்களை அவமதித்திருந்தால் மன்னிக்கவும்.
மிகவும் துணிச்சலானது. ஒரு சாதாரண குரங்கு டிராகன் அரண்மனைக்குள் நுழைந்து விடுவதா? நீங்கள் யார்? இங்கு வந்து சில பொக்கிஷங்களை காட்டி வெளியே வருகிறீர்கள்.
நீங்கள் தவறாக புரிந்து கொள்கிறீர்கள் டிராகன் ராஜாவே. நான் காட்டில் பிறந்தாலும் விதிகளை நான் அறிவேன். நான் பிறருக்கு உதவி செய்யவும் எதிர்காலத்தில் அசுரர்களை வதைக்கவும் ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதத்தை தேடுகிறேன்.
உங்களுக்கு பெரிய ஆசைகள் உள்ளன. ஆனால் ஒரு மனிதன் மட்டும் நீதியை நிலைநாட்ட முடியுமா? இந்த உலகில் எண்ணற்ற அசுரர்கள் உள்ளன. இது ஒரு விளையாட்டு அல்ல.
டிராகன் ராஜாவே, நான் வெளியில் உள்ள ஆபத்துகளை அறிவேன். அதனால்தான் நான் ஒரு நல்ல ஆயுதம் தேவை. அதன் மூலம் நான் மேலும் பலருக்கு உதவ முடியும்.
நீங்கள் உண்மையாகவே நேர்மையானவர் போலுள்ளீர்கள். என்னை பின்தொடருங்கள். நாம் ஏதாவது உகந்ததை காண்போம். ஆனால் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள வேண்டியது, டிராகன் அரண்மனையின் பொக்கிஷங்கள் அவ்வளவு எளிதில் பெற முடியாது.
டிராகன் ராஜாவே, உங்கள் பொக்கிஷங்கள் ஒளிர்ந்து கவர்ச்சியாக உள்ளனவா? நான் காத்திருக்க முடியவில்லை.
ஒளிரும் அனைத்தும் நல்லதல்ல. உண்மையான பொக்கிஷங்கள் அவைதான் உங்களை பெரிய சாதனைகளை செய்ய உதவுகின்றன. இங்கு பல பொக்கிஷங்கள் உள்ளன. ஆனால் நீங்கள் மதித்துக் கொள்வதற்கு சிலவே.
எப்படி இருந்தாலும் நான் கவனமாக தேர்வு செய்வேன் மற்றும் எந்த வாய்ப்பையும் தவறவிட மாட்டேன். நிச்சயமாக டிராகன் அரண்மனையில் எனக்கு தேவையானதை காண்பேன்.
முகம் நிறைந்த எதிர்பார்ப்புடனும் உறுதியுடனும் கூடிய சன் வுகோங் டிராகன் ராஜாவை பின்தொடர்ந்து பொக்கிஷ அறையை நோக்கி நகர்கிறார். கிழக்கு கடல் டிராகன் கிங் சன் வுகோங்கை பொருளகத்திற்கு வழிநடத்துகிறார். அறை தங்கம், ரத்தினங்கள் மற்றும் பிரகாசமான ஆயுதங்களால் நிரம்பியிருக்கிறது.
வா, இங்கு பல பொக்கிஷங்கள் உள்ளன. இங்கு உள்ளவை எல்லாம் கண்களை கவர்கின்றன.
இவை வெறும் புறத்தோற்றமான பொருட்கள் மட்டுமே. பேராசை பிரச்சனைகளை மட்டுமே கொண்டு வரும். உண்மையான சக்தி ஞானத்திலும் இதயத்திலும் உள்ளது.
புரிகிறது டிராகன் கிங். உண்மையான பொக்கிஷங்கள் பிறருக்கு உதவுவதுதான். இருப்பினும் எனக்கு ஏற்ற ஆயுதம் ஒன்றை கண்டுபிடிக்க விரும்புகிறேன்.
இந்த வாள் எனக்கு ரொம்ப பாரமாக உள்ளது. எனக்கு ஒன்று லேசானது தேவை. இந்த ஈட்டி சரியானது போல உள்ளது, ஆனால் இது போதுமான நெத்தி தரவில்லை. எனக்கு சுதந்திரமாக நகர அனுமதிக்கும் ஆயுதம் ஒன்று தேவை. சரியானதை கண்டுபிடிப்பது எளிதல்ல. எனக்கு விருப்பப்படி மாற முடியும் ஒன்று தேவை. டிராகன் கிங், இந்த தடி அசாதாரணமானது. இது எளிமையானது, ஆனால் ஒரு சிறப்பு ஒளியுடன் ஜொலிக்கிறது.
நீங்கள் சரியாக பார்க்கிறீர்கள். அது ருயி ஜிங்குபா. கடல்களை அமைதிப்படுத்தி ஒருமுறை பயன்படுத்துவது தெய்வீக பொருள். அளவு மாறும் திறன் கொண்டது. மிகவும் அரிதானது.
அருமை. நான் அதை சோதிக்க முடியுமா? நான் அதை கையாள முடிந்தால் அது எனக்கு உரிய ஆயுதமாக இருக்கும்.
சன் வுகோங் ருயி ஜிங்கு பாங்கை உறுதியாக பிடித்து அதை மாற்ற முயற்சிக்கிறார். தடி அவரது விருப்பப்படி பதிலளிக்கிறது. ஒரு சரியான அளவிலான தங்கத்தடியாக மாற்றப்படுகிறது. ஒளி பிரகாசிக்கிறது.
அற்புதம்! நான் கற்பனை செய்தது போலவே மாறுகிறது. இதுதான் எனக்கு வேண்டியது.
நீங்கள் உண்மையாகவே திறன் கொண்டவர். நினைவில் கொள்ளுங்கள், எந்த தடிகளும் ஆயுதம் மட்டுமல்ல, இது பொறுப்பையும் கொண்டுள்ளது. எந்த சவால்கள் வந்தாலும் நீதியை காக்க அதை பயன்படுத்துங்கள்.
டிராகன் கிங், நான் நினைவில் கொள்ளுவேன். இதன் மூலம் நான் மேலும் நன்கு உதவ முடியும்.
கிழக்கு கடல் டிராகன் கிங் சன் வுகோங்கின் உறுதியை திருப்தியுடன் கவனிக்கிறார். புதிய ஆயுதத்துடன் ஆயுதப்படுத்தப்பட்ட சன் வுகோங் வானங்களின் நீதியை காப்பாற்றும் தனது வீரமிகு பயணத்தை தொடர தயாராகிறார். சன் வுகோங் தனது புதிய ஆயுதமான தங்கத்தடியுடன் கிழக்கு கடல் டிராகன் கிங்கை நன்றி கூறி கிளம்ப தயாராகிறார்.
சன் வுகோங், இந்த தடி இப்போது உங்களுடையது. ஆனால் சக்தி உங்கள் தீர்ப்பை மறைக்க அனுமதிக்காதீர்கள். ஒவ்வொரு செயலுக்கும் விளைவுகள் உள்ளன. அவசியமின்றி வன்முறையை பயன்படுத்தாதீர்கள்.
உங்கள் போதனைகளை நான் மனதில் கொள்வேன் டிராகன் கிங். இந்த தடியுடன் நான் மேலும் கவனமாக நடந்து கொள்வேன் மற்றும் ஒழுக்கத்திற்கு எதிராக செயல்பட மாட்டேன்.
நல்லது. உங்கள் அசல் நோக்கங்களை நினைவில் கொள்ளுங்கள் மற்றும் தீமையால் குள்ளாகி இருக்காதீர்கள். உங்கள் செயல்களை கவனமாக சிந்தியுங்கள்.
கவலைப்படாதீர்கள் டிராகன் கிங். எனது பொறுப்புகளை நான் அறிவேன். இந்த தடியை நன்மைக்காகவும் தேவையுள்ளவர்களுக்கு உதவுவதற்காகவும் பயன்படுத்துவேன்.
அது நல்லது. உங்களிடம் உறுதி உள்ளது. நான் திருப்தி அடைகிறேன். இந்த தடியை நீதியான செயல்களுக்காக பயன்படுத்துங்கள். எதிர்காலத்தில் நாம் உதவிக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வர முடியும் என்று நம்புகிறேன்.
டிராகன் கிங், நீங்கள் எனக்கு பெரிதும் உதவியுள்ளீர்கள். நான் அந்த உதவியை திருப்பிக் கொடுக்க தயாராக உள்ளேன். நீங்கள் எப்போது உதவிக்கு தேவைப்பட்டாலும் நான் உதவ வருவேன்.
சன் வுகோங் டிராகன் கிங்குக்கு நன்றி கூறி பின்னர் தங்கள் ஒளியாக மாறி டிராகன் அரண்மனையை விட்டு விரைவாக விலகி பூக்கள் மற்றும் பழங்கள் மலைக்கு பறந்து செல்கிறார்.
அப்போது செல்க. அந்த தடியை நல்ல செயல்களுக்காகவும் நல்ல நண்பர்களை பெறுவதற்காகவும் பயன்படுத்துங்கள்.
சன் வுகோங் மலர்கள் மற்றும் பழங்கள் மலையில் திரும்புகிறார். தனது புதிய ஆயுதமான தங்கத் தடியை சந்தோஷமாக சுழற்றி மலையின் உச்சியில் நின்று பெருமையுடன் அந்த தடியை வீசுகிறார்.
ஹாஹா, என் புதிய ஆயுதத்தை பாருங்கள். இந்த தடியுடன் நான் எந்த எதிரியையும் பயப்படுவதில்லை.
எங்கள் அரசன் அற்புதமானவர். இப்படி ஒரு பெரிய தடிமலையில் யாரும் ஒப்பிட முடியாது.
ஆம், இந்த தடியுடன் எங்கள் அரசன் எந்த அசுரர்களிடமிருந்தும் எங்களை காக்க முடியும்.
ஆம், இந்த தடியுடன் எங்கள் மலர்கள் மற்றும் பழங்கள் மலை அமைதியாக இருக்கும். யாரும் துன்புறுத்த தைரியம் கொள்ள மாட்டார்கள். நிச்சயமாக இன்று முதல் நாங்கள் அசுரர்கள் பயமின்றி பாதுகாப்பாக வாழ முடியும். தங்கத்தடி, இனிமேல் நீ எனது துணை. எந்த சவாலும் நமக்கு பெரியதாக இருக்காது.
சன் வுகோங்கின் கையில் உள்ள தங்கத் தடி ஒளிர்கிறது. அவர் மலையில் நின்று சிரித்துக் கொண்டிருக்க மலைக்கு ஒரு வீரனைச் சேர்த்தது போல் தோன்றுகிறது.
எதிர்காலத்தில் வில்லன்கள் வரத் துணிந்தால் அவர்கள் முதலில் என்னை சந்திக்க வேண்டும். ஹா ஹா.